தமிழுக்கும் தமிழர்களுக்கும் வணக்கம். தற்போது நாம் தமிழர் கட்சியின் போராட்டத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய மாபெரும் வெற்றி, வாழ்த்தையும் நன்றியும் தெரிவித்திருக்கக்கூடிய ஊர் மக்கள் இந்த தகவல் குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டம் விரலிமலை கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு மதுபான கடையை மூடணும் அப்படின்னு நீண்ட நாட்களாக ஒரு போராட்டம் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்டத்திற்கு நிறைய அரசியல் தலைவர்களையும் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய நிர்வாகிகளை அழைத்துமே அந்த போராட்டத்திற்கு யாருமே ஆதரவு தரல அப்படின்ற காரணத்தினால இறுதியாக தான் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் இளைஞர்களை அழைத்து இந்த ஒரு விஷயத்தை தெரிவித்து ஒரு போராட்டம் நடத்தணும், எப்படியாவது இந்த மதுபான கடையை மூடணும் அப்படின்னு இந்த பகுதி மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கோரிக்கை விடுத்திருக்காங்க. இதற்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் அந்த பகுதியில் நடத்திய தொடர் போராட்டத்தின் காரணமாக தற்போது அந்த மதுபான கடையை மூடியும் இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்திற்கு அந்த ஊர் பொதுமக்கள் நன்றி தெரிவிக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் ஒரு போஸ்டர் அடிச்சிருக்காங்க. இந்த போஸ்டர்ல என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று பெரம்பூர் அரசு மதுபான கடையை சட்டத்திற்கு உட்பட்டு மூடிய மாவட்ட ஆட்சியர், இலுப்பூர் கோட்டாட்சியர், விரலிமலை வட்டாட்சியர், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் எங்கள் போராட்டத்தை வழிநடத்திய நாம் தமிழர் கட்சியினர் அனைவருக்கும் நன்றி அப்படின்னு இப்படிக்கு ஊர் பொதுமக்கள் பெரம்பூர் ஊராட்சி விரலிமலை சட்டமன்ற தொகுதி அப்படின்னு இந்த போஸ்டர்ல பாத்தீங்கன்னா இந்த ஊர் பொதுமக்கள் நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு போஸ்டர் தான் தற்போது இணையத்துல வைரலாக மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman அவர்கள் அவங்கவுங்க போராட்டத்தில் கலந்துக்கிட்டாரு அப்படின்னா அந்த போராட்டம் அரசாங்கத்துடைய கவனத்திற்கு போயிட்டு அந்த போராட்டத்திற்கு ஒரு விடையும் கிடைக்கும் அப்படின்ற காரணத்தினாலேயே எல்லா போராட்டத்திற்குமே seeman வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். இறுதியாக கூட சென்னை ரிப்பன் பில்டிங்க்கு வெளியே தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு seeman வந்த பிறகுதான் ஒரு தீர்வே கிடைச்சது அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி போராட்டத்தின் நாயகனாகவே seeman அவர்கள் இருக்க காரணத்தினாலேயே மக்களுக்கு பார்த்தீங்கன்னா seeman மேலேயும் நாம் தமிழர் கட்சியினர் மேலேயும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை தற்போது வந்துட்டு இருக்கு. இதனுடைய எதிரொலியாகவே 26 தேர்தலில் நிச்சயமாக சீமானுக்கு அதிக ஓட்டுகள் கிடைக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. நிறைய கருத்து கணிப்பு தகவலும் அதை தான் சொல்லுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.